இந்தியாவில் பெண்களுக்கான மகளிர் பிரீமியர் லீக் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் 11வது போட்டி பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் யூபி வாரியர்ஸ் அணிகள் விளையாடியது. இதில் டாஸ் வென்ற யூபி வாரியர்ஸ் அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த பெங்களூரு அணி 20 ஓவர்களில் முடிவில் 3 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 198 ரன்களை எடுத்தது. பின்னர் களமிறங்கிய யூபி வாரியர்ஸ் அணி 8 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 175 ரன்களை மட்டுமே எடுத்தது. இதனால் RCB அணிகள் 23 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் RCB அணி பேட்டிங் செய்தபோது உத்தரப்பிரதேச வீராங்கனை தீப்தி சர்மா வீசிய பந்தை பெங்களூரு வீராங்கனை எல்லிசி பெர்ரி ஓங்கி அடித்தார். அந்த பந்து நேரடியாக சிக்சர் லைனை தாண்டி அங்கு பரிசுக்காக வைக்கப்பட்டிருந்த காரில் விழுந்தது. இதில் கார் கண்ணாடி சுக்கு நூறாக உடைந்தது. கார் கண்ணாடியை உடைத்து விட்டோமே என்று எல்லிசி பெர்ரி தன் தலையில் கையை வைத்து அதிருப்தியை வெளிப்படுத்தினார். இந்த காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.